இவை வாழ்நாள் முழுவதும் ஒரே துணையோட தாங்க வாழுது. இவை ரொம்பவும் குரல் எழுப்புற தன்மை கொண்டது. தொடர்பு கொள்றதுக்கு சில வகையான சத்தங்களை பயன்படுத்துது. பறக்கும்போது அல்லது அடர்ந்த இலைகளை உண்ணும்போது இந்த அழைப்புகள் இவற்றோட தகவல் தொடர்புக்கு ரொம்பவும் உதவியா இருக்குங்க. விளையாட்டுத்தனம் இவைகளுடைய முக்கியமான அம்சங்க. இவை பெரும்பாலும் தலைகீழா தொங்குறது, விளையாடுறது அல்லது ஒருவருக்கொருவர் சண்டையிடுவதுன்னு சாதாரணமாவே இதை பார்க்கலாம். இது இவற்றுக்குள்ள இருக்கிற பிணைப்பை காட்டுதுங்க.
ரெயின்போ லாரிகிட்டுகளுடைய இனப்பெருக்க காலம் பொதுவா ஆகஸ்ட் முதல் ஜனவரி வரை இருக்கும். இருந்தாலும் சில பகுதிகளில் அவை ஆண்டு முழுவதும் இனப்பெருக்கத்துல ஈடுபடுது. இந்த சமயங்கள்ல அவை மரப்பொந்துகள்ல கூடு கட்டுது. பெரும்பாலும் ஒவ்வொரு ஆண்டும் அதே இடத்தையே அது பயன்படுத்துதுங்க. பொதுவா இவை ரெண்டு முட்டைகள் இடுது. மேலும் ரெண்டு பெற்றோர்களும் குஞ்சுகளை அடைக்காக்கிறது மற்றும் உணவளிக்கிற பொறுப்பையும் பகிர்ந்துக்குது. சுமார் எட்டு வாரங்களுக்கு பிறகு இளம் லாரிகிட்டுகள் தங்கள் பெற்றோரோட சேர்ந்து காடுகள்ல உணவு தேடவும் பிற சமூக முறைகளையும் கத்துக்குது.